நீங்கள் இணைந்திருப்பது BRITAIN TAMIL BHAKTHI.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, குரு வக்ர நிவர்த்தி. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு 5-6 மாதங்களில் நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டு இருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, 12 ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து ஒத மேலே ஒத, அடி மேலே அடி, திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ இந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ, மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போது இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும்.
சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்றைக்கி இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது, செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி 5ஆம் தேதியோடு இது முடியுது. அப்போ 5 மாதங்கள், ஏறக்குறைய 150 நாட்கள், அரை வருஷம். இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய, திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். அப்போ இந்த குரு வக்ர நிவர்த்தி, அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போகிறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போகிறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போகிறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி யாருக்கு முக்கியமோ இல்லையோ, நம்மளுடைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஏழில் இருக்கக்கூடிய சம சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். ஏன்னா விருச்சக ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி அது ஒரு பக்கம் அவங்கள பாடாப்படுத்தி எடுக்குது. அது என்னவோ சனி பகவான் விருச்சக ராசியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்த மாதிரி, லீஸுக்கு எடுத்த மாதிரி என்னமோ விருச்சக ராசி அன்பர்களே அவர் ரொம்ப உரிமையாக வச்சுக்கிறார். விருச்சக ராசி என் சொந்த வீடுடா, அவங்கெல்லாம் எனக்கு அடிமை, அவன் என் கண்ட்ரோலாக இருக்காங்க, யாரும் அவன்கிட்ட போகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சனி தனிப்பட்ட முறையில் சனி பகவான் விருச்சக ராசி அன்பர்களை ஒட்டுமொத்தமாக டோட்டலாக அப்படியே ஒரு லீஸுக்கு எடுத்த மாதிரி அவர் தொடர்ந்து அடுத்து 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 ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். ஏழரை சனி, அந்த சனி, இந்த சனி, வக்ர சனி.
அப்போது ஒரு பக்கம் விருச்சக ராசி அன்பர்களே, இந்த அர்த்தாஷ்டம சனி அவர் ஒரு பக்கம் உங்களை வச்சு வாட்டி வதைக்கிறார். பலவிதமான கஷ்டங்கள் எல்லா இடத்திலும், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், குடும்பங்களாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், மினரல்ஸாக இருக்கலாம், ஸ்டாக் ஷேர் மார்க்கெட்டுகளாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ்லாம் பண்ணக்கூடிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, ஒரு பக்கம் இந்த சனி பகவான் உங்களை வச்சு செய்கிறார். போராத குறைக்கு அஞ்சாம் பாவத்தில் மைய புள்ளியில் போய் மாட்டிக்கிட்டீங்க. ராகு கேது அவங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை, பிரளயத்தை ஏற்படுத்துகிறாங்க. தாங்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனை சிக்கலில் கொண்டு போய் உங்களை விட்டுடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய தவறு நடக்க வச்சு அது பிரபலயமாக்கிடுவாங்க. ஒரு பெரிய பணங்காசு ஏமாற்றமாக இருக்கலாம், இழப்பாக இருக்கலாம், அல்லது தேவையில்லாத பேர் புகழ் களங்கங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு பெரிய விபத்துக்களாக இருக்கலாம். அப்போ ராகு கேதுவும் ஒரு பக்கம் உங்களுக்கு பிரச்சனையை பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் சனி பகவான் பிரச்சனையை பண்ணுறாரு. அப்போ விருச்சக ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நன்மை யாருன்னு கேட்டிங்கன்னா, ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான். அந்த குருவும் வக்ரம் அடைஞ்ச காரணத்தினாலே இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி 5 மாசமும் உங்களை உங்களுடைய சூழ்நிலையை எதுவும் வெளியில் சொல்ல முடியாது, வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்கள். நான் ரொம்ப டைட்டாக இருக்கேன், நான் ரொம்ப ப்ரெஷராக இருக்கேன் அப்படின்னு கூட யார்ட்டையும் சொல்ல முடியாது. சொன்னால் அவங்க உடனே உஷாராயிட்டு சரி என் காசை கொடுத்துரு அப்படின்வாங்க. அப்போ வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், அது மனைவிட்ட கூட சொல்ல முடியாது, வீட்டுக்கார்ட்ட கூட சொல்ல முடியாது. கடுமையான வெளியில் சொல்ல முடியாத ஒரு கடுமையான சூழ்நிலைகள், மிரட்டல்கள், அதிகாரங்கள், பிளாக்மெயிலு. அப்படி இல்லைன்னா பணங்காசு, ஃபண்டு டிமாண்டு, டைட் பொசிஷனு. அப்போ இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்தால் முதல் மகிழ்ச்சி விருச்சக ராசிக்கு தான்.
அப்போது குரு வந்து விருச்சகத்தை பார்த்துட்டாருன்னா சனியுடைய தாக்கம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அந்த பாவதோஷம் ஃபுல்லாக அடிபட்டுடும். இந்த அர்த்தாஷ்டம சனியினால் உங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ, என்னெல்லாம் பிரச்சனை நீங்கள் சந்திக்கிறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ, எந்த விஷயம்லாம் எந்த சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு ரொம்ப டிலே ஆகுதோ, எந்த சப்ஜெக்ட்லாம் எந்த தொழில் அமைப்புகள்லாம் உங்களுக்கு ரொம்ப காலதாமதமாகுதோ, இந்த சனி பகவானுடைய அர்த்தாஷ்டம சனியால் உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்திருக்கோ, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து தகராறுகள், ஆரோக்கிய குறைவுகள், ஆரோக்கிய பிரச்சனை, மனசு கஷ்டம், மனசில் இருக்கக்கூடிய குழப்பம், தேவையில்லாமல் ஒருத்தவன் உள்ளே வந்து செய்யக்கூடிய கலகம், மூணாவது ஆள் உள்ளே வந்து பஞ்சாயத்து பண்ணுறது, கலகங்கள், அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து இருந்திருக்கோ, பிரச்சனை இருந்திருக்கோ, ஏமாற்றுவது, பேசி நயமாக பேசி உங்களை ஏமாற்றுவது, ரொம்ப அப்படியே குழந்த மாதிரி பேசி குழஞ்சு பேசி உங்களை ஏமாற்றுவது, இது மாதிரி என்னெல்லாம் பிரச்சனைகள் உண்டோ இவையெல்லாம் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைவாரே ஆனால் விருச்சக ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு நன்மை நடக்கும். நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையில் வருமானத்திற்காக காத்திருக்க, வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது வியாபாரிகளாக இருக்கலாம், கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சிப்காட் நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவர்களாக, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அதே போல் வேலை உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கலாம், உள்நாட்டில் வசிக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் விருச்சகராசி என்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி நடந்து பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து குரு உங்கள் ராசியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். குரு உங்கள் ராசியை நேர் பார்வையில், இயல்பான பார்வையில் பார்க்கும்போது, எனக்கு இதெல்லாம் நடக்கணும் சாமி, நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு, எனக்கு இந்த சப்ஜெக்ட் நடக்கணும், ரொம்ப இது நடந்தால் தான் நான் உயிர் வாழ முடியும், இது ஒரு விஷயம் நடந்துடுச்சுன்னா எனக்கு அது போருங்க, நான் லைஃப்பில் செட்டில் ஆகிடுவேங்க, இந்த ஒரு விஷயம் நடந்துட்டால் போதும் சாமி, நான் சாமிகிட்ட வேறு எதுவுமே கேட்க மாட்டேன். அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கமிட்மெண்ட்டில் காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, உங்கள் கமிட்மெண்ட் எல்லாம் பூர்த்தியாகும், கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. அப்போ பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசிக்கு விடுதலைக்கான காலம்.
விருச்சிக ராசிக்கான விடுதலைக்கான காலம். எல்லா நீங்கள் ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம், யார்ட்டையாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், வருமானத்துக்கான காலமாக இருக்கலாம், வருமானங்கள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக பணங்காசு கொடுத்து எங்கேயாவது ஏமாந்திருப்பீர்களே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குடும்பம். குடும்பத்தை பொறுத்தவரையில் விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், வெளியில் சொசைட்டியில் வேலை செய்கிற இடங்களில் பழகக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு கணவனை பிரிஞ்சவங்களாக இருக்கலாம், விதவைகளாக இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவர் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு, என்கிட்ட வந்து சரியாக நடந்துக்க மாட்டேங்கிறார், ஒரு ஆறுதல் இல்லாமல் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, நன்மை நடக்கும். அதே போல தான் அந்த குரு பார்த்துட்டாருன்னா திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள், வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு உத்தியோகம் இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும் விருச்சக ராசி நேயர்களே. அப்போ நிறைய விஷயம் நாம் பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. பேச பேச ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தியால் விருச்சக ராசிக்கு 100% நன்மை. ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது BRITAIN TAMIL BHAKTHI.